بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை இந்த உலகத்தில் படைத்து எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக குர்ஆன் ஹதீஸுகள், அதே போன்று நல்லோர் தீயோர்களுடைய வரலாறுகள், இதையெல்லாம் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கான். காரணம் என்ன அப்படின்னா, நல்லவர்களாக நாம வாழ்றதுக்கு நல்லவர்களுடைய வரலாறுகளை நாம படிச்சு தெரிஞ்சுக்கணும். நாம பாவத்துல இருக்கோமா பாவிகளாக இருக்கோமா அப்படிங்கிறத நாம ஒப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தீயவர்களுடைய வரலாறுகளை நாம என்ன செஞ்சுக்கிறோம், படிச்சு அதிலிருந்து நம்மளை விலக்கிக்கிறணும். அப்படிங்கிறதுக்கு தான் அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபில் பல வரலாறுகளை நல்லதையும் கெட்டதையும் நம்மளுக்கு சொல்லித்தரான். அப்ப நம்மளுடைய வாழ்க்கைக்கு இன்னைக்கு ரொம்ப மிக அவசியமான ஒரு வரலாறை நாம நினைவு கூறணும். அது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாகவும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு மாறுதலாகவும் இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்துல லட்சத்துக்கும் அதிகமான நபிமார்களை இறக்கினான். அதில் அதிகமான நபிமார்களை யாருக்கு இறக்கணும் அப்படின்னா யூத இனத்துக்கு தான் இறக்கணும். அப்படி இறக்கப்பட்ட ஒரு நபி அவர்கள் அந்த மக்களிடத்தில் இஸ்லாத்தை எடுத்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளை அவர்களுக்கு எடுத்து பரப்புகிறார்கள். இப்படி அவங்களுடைய நபிமார்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய வேலை என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்ப அந்த சமுதாயத்தை நமக்கு எப்படி வெள்ளிக்கிழமை ஒரு முக்கியமான நாளாக இருக்குதோ அதே போன்று அந்த சமுதாயத்துக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன செஞ்சான், வெள்ளிக்கிழமைய ஒரு முக்கியமான நாளாக அல்லாஹ் கொடுத்தான். ஆனா அவங்க அதை என்ன செய்யல, அதற்குரிய கண்ணியத்தை அவர்கள் கொடுக்கவில்லை. தெரியும் தானே, இன்னைக்கு வரைக்கும் நாம அந்த சமுதாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ்விற்கு மாறு செய்யறது மட்டும்தான் அவங்களுடைய கொள்கையா இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி சபிக்கப்பட்ட ஒரு சமுதாயம். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வெள்ளிக்கிழமைய ஒரு முக்கியமான நாளாக அவங்களுக்கு கொடுக்கறான். அதை அவர்கள் விட்டுட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா சனிக்கிழமையை சிறந்த நாளாக அவர்கள் எடுக்கிறார்கள். சனிக்கிழமையை சிறந்த நாளாக எடுத்து அல்லாஹ்விற்கு மாறு செய்து அவன் முக்கியமாக கொடுத்த நாளை புறக்கணித்து விட்டார்கள். அவர்களா ஒரு நாளை எடுத்து இதுதான் சிறந்த நாள் அப்படின்னு அவங்க செயல்படுறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்க போக்குக்கே விட்டுறான். விட்டுட்டு என்ன செய்யறான் அப்படின்னா, புதிதாக ஒரு கட்டளைகள் அவங்களுக்கு வந்து விதிக்கிறான். என்ன அப்படின்னா, நீ வந்து சனிக்கிழமையே உனக்கு விருப்பமான நாளா நீ எடுத்துட்டியல்ல, அதனால அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று எந்த நல்ல விஷயங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு வந்து கட்டளையிடுறான். கல்யாண காட்சிகள், வியாபாரம், குடுக்கல் வாங்கல், நல்லது கெட்டது எதுவுமே செய்யக்கூடாது. அது வந்து ஒரு சபிக்கப்பட்ட நாளை போன்று, அந்த நாள்ல எது செஞ்சாலும் விளங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டளைகளை அவங்களுக்கு வந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வந்து என்ன செய்யறான், விதிக்கிறான். அந்த நாள்ல விளங்குது விளங்கல அது வேற பிரச்சனை. ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளை என்பது அந்த தினத்தில் எதுவுமே நீங்க செய்யக்கூடாது நல்ல காரியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டளைகளை பிறப்பிச்சோன்ன அவங்களுடைய தொழில் என்ன அப்படின்னா, ஒரு அது கிட்டத்தட்ட ஒரு யமன் நாட்டுக்கு பக்கத்துல உள்ள ஒரு தேசம். அவங்களுடைய வேலை மீன் பிடிப்பது, அந்த மீனை விற்பது, அதை கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை அடைந்து கொள்வது, இதுதான். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்படி எந்த நல்ல விஷயங்களுமே செய்யக்கூடாதுன்னு கட்டளையிட்டனால அந்த சனிக்கிழமையை முக்கியமான நாளாக கொண்டாட முடியல, அப்படியே திகைச்சு போய் இருக்காங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ்விற்கு மாறு செய்ததால் அல்லாஹ் அவங்களுக்கு வந்து ஒரு சோதனையை கொடுக்கறான். என்ன அப்படின்னா, சனிக்கிழமை என்று அவர்கள் மீன் பிடிக்கிறவங்க தானே எல்லாரும். அப்ப சனிக்கிழமை வந்து என்ன செய்யுது அப்படின்னா, மீன்கள் வந்து அப்படியே கரையோரமாக கூட்டம் கூட்டமா வந்து குமியுது. மத்த நாள்ல வலை போட்டா 1 2 இப்படித்தான் கிடைக்கும். ஆனா இந்த அன்னைக்கு எப்படி மீன்கள் வந்து கரையில வந்து சேருது அப்படின்னா, சும்மா கையால பிடிச்சாலே என்ன செஞ்சிடலாம், ஏகப்பட்ட மீன்களை பிடித்து விடலாம் அப்படிங்கிற சூழல் அங்க நிலவுது. அப்ப இவங்க பாக்குறாங்க, அப்படியே கொஞ்ச நாள் வந்து அல்லாஹ் விதிச்ச கட்டளைய பேணுற மாதிரியே கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்காங்க. அப்புறம் என்ன செய்யறாங்க, அவங்க எப்படி அல்லாஹ்விற்கு மாறு செய்வார்களோ அதே போன்று செய்ய ஆரம்பிக்கிறாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னா, சனிக்கிழமை தானே மீன் பிடிக்க போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, வெள்ளிக்கிழமை சாயங்காலமே மத்தியானமே போய் என்ன செஞ்சுட்டு வந்துடுறது, வலைய விரிச்சு வச்சுட்டு வந்துடுறது. அப்ப வர்ற மீன் பூரா அதுல மாட்டிக்கிறோம். அப்ப வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பின்னேரம் மகரிப்ல இருந்து சனிக்கிழமை மகரிப் வரைக்கும் தான் சனிக்கிழமை. அப்ப அவங்க என்ன செய்யறது அப்படின்னா, முந்தைய நாள் வெள்ளிக்கிழமை அசர்லயே போய் அந்த வலையில விரிச்சு வச்சுட்டு வந்து சனிக்கிழமை மகரிப் முடிஞ்ச உடனே என்ன செய்யறது, போய் அந்த மீன்களை பூரா எடுத்துட்டு வந்துடுறது. கேட்டா என்ன, அல்லாஹ் சனிக்கிழமை எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொன்னா நாங்க அதுக்கு முந்தின நாளும் பிந்தின நாளும் தானே செய்யறோம் அப்படின்னு. இது வந்து அல்லாஹை விட இவன் பெரிய அறிவாளின்னு நினைச்சுக்கிறது.
அப்ப இப்படி அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா, இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, இவங்க அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப இதை தடுப்பதற்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு அந்த ஊர்ல. டேய் இப்படிலாம் செய்யாதீங்கப்பா, அல்லாஹ் தடுத்த விஷயத்தை இப்படிலாம் செய்யாதீங்க, அவனுக்கு மாறு செய்யாதீங்க இப்படின்னு ஒரு கூட்டம் தடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு கூட்டம் என்ன செய்யுது அப்படின்னா, எதையுமே கண்டுக்கிறது இல்லை, என்னமோ செஞ்சுட்டு போங்க எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மக்கள். அப்ப இந்த அநியாயம் செய்யக்கூடியவர்கள் இப்படியே தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு தடவை அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்லி காட்டுவான், வகுல்னா லஹும் கூனு கிரதத்தன் ஹாசியின். அவங்க எல்லாம் மீன் பிடிக்க போனவர்களை நீங்கள் எல்லாம் குரங்குகளாக மாறிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் உத்தரவிடுறான். எல்லாமே குரங்கா மாறிட்டாங்க. இப்ப குரங்கா மாறினா என்ன செய்ய முடியும்? பிடிச்ச மூணு மீனையும் வீட்டுக்கு கொண்டு வர முடியல. தானும் இப்படி ஆயிட்டமேங்கிற அந்த கவலையில எல்லோரும் இரவோடு இரவா வந்து வீட்டுக்குள்ள வந்து கதை படைச்சிக்கிட்டு கம்முன்னு வீட்டுல இருக்காங்க, எல்லாம் குரங்குகளா. அப்ப இந்த நல்லோர்கள் தடுத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க பாக்குறாங்க, சுபத்துல எந்திரிச்சு போறாங்க, என்னடா அந்த அநியாயம் செய்யறவன் ஒருத்தனையுமே தெருவுலயே காணோம், அவங்க வீடு பூரா பூட்டி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிட்டு இங்கிட்டு தேடி தேடி பார்த்துட்டு கடைசியில என்ன செய்யறாங்க, வீட்டை தட்டி திறந்து பாக்குறாங்க. திறந்து பார்த்தா இந்த மாறு செய்தவர்களுடைய வீடு எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாரு வீட்லயும் குரங்குகளாக நிரம்பி இருக்கு. அப்ப அந்த குரங்குகளுக்கு தெரியுது, நம்மளை வந்து கதவை திறந்து கேட்கிறவன் நம்மளை அப்படி செய்யாதரா அப்படின்னு சொன்னவன் தான், அவனுடைய பெரியப்பன் சித்தப்பன் மாமன் இப்படிதான் அந்த சொந்தத்துக்குள்ளதான் எல்லாரும் இருக்காங்கன்னு அந்த குரங்குக்கு தெரியுது. ஆனா இவர்களுக்கு தெரியல, இப்படி அநியாயம் செஞ்சவங்க தான் குரங்குகளாக மாறி வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்கிறத இவங்களுக்கு உணர முடியல. அப்ப அந்த குரங்குகள் அழுகுது, கிட்டக்க வருது, வந்து தொட்டு தழுவுது. ஏன்னா அதுக்கு தெரியுது, இவங்க வந்து நம்மளை பாவம் செய்யாதுன்னு தடுத்தவன், நம்ம சொந்தக்காரன் அப்படின்னு அந்த குரங்குக்கு தெரியுது. ஆனா இவர்களுக்கு அவங்க யாருன்னு தெரியல. அப்ப அல்லாஹ் வந்து இப்படி வந்து ஒரு தண்டனையை கொடுத்துட்டான். அப்ப நல்லோர்கள் வந்து பாதுகாக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி அல்லாஹ்க்கு மாறு செஞ்சவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, உருமாற்றப்பட்டு விட்டார்கள். அப்ப என்ன நடந்தாலும் பரவாயில்ல இருக்கட்டுமே அப்படின்னு சொல்றவங்க என்ன ஆனாங்க அப்படின்னா, அதுக்கு சில முஃபஸ்ஸிரீன்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்களும் குரங்குகளாக தான் மாற்றப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வருது.
அப்ப பெரும்பு மிக்கவர்களே, அன்னைக்கு இருந்த அல்லாஹ் தான் இன்னைக்கு இருக்கான். சரியா? அல்லாஹ் ஒரு தினத்துல இதை செய்யுங்கன்னு சொல்லி செய்யல, அவங்க அதை மாத்தி செஞ்சாங்க. அந்த தினத்திலையும் அல்லாஹ் வந்து ஒரு கண்டிஷனை போடுறான், அதுக்கு மாறு செய்யறாங்க. அல்லாஹ் அவர்களை உருமாற்றி விட்டான். இதுக்கு முஃபஸ்ஸிரீன்கள் எப்படி எழுதுறாங்க அப்படின்னா, இளம் வயதுடையவர்கள் குரங்குகளாகவும் வயது முதியவர்கள் வந்து பன்றிகளாகவும் மாற்றப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அவங்க வந்து எவ்வளவு காலம் இந்த உலகத்துல வாழ்ந்து அல்லாஹ்வுடைய செய்தியை கேட்டிருப்பாங்க. அப்படி இருந்தா அவங்க படிப்பினை பெறலங்கிறனால அவங்களுக்கு இன்னும் இழிவான உருவமாக அவர்களை மாற்றி விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள்லயே மிக சிறந்தவங்க, நம்பர் 1ல இருக்கிறவங்க வந்து யாரு அப்படின்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்களுடைய மாணவர் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அதாவது எல்லா முஃபஸ்ஸிரீன்களுமே 99% எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் தான் மாற்றப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒரே ஒரு மனிதர் மட்டும், இவங்களை வந்து நம்ம சாதாரணமா நினைச்சிட முடியாது. இவங்களும் மிக குர்ஆனுடைய தேர்ச்சியில முஃபஸ்ஸிரீன்கள்ல தப்சீர் செய்யறதுல மிக தேர்ந்த ஒரு மனிதர் இந்த முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவங்க ஒரே ஒரு ஆளு மட்டும்தான் சொல்றாங்க, இல்ல அவர்கள் குரங்குகளாக மாற்றப்படவில்லை, அவருடைய உள்ளங்கள் குரங்குகளாக மாறியது அப்படின்னு. இப்ப இந்த சம்பவத்தை நம்ம நினைவு வச்சுக்கிறோம், சரியா? அவருடைய உள்ளங்கள் குரங்குகளாக மாறியது, உருமாறல அப்படின்ட்டு. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கிறனாலதான், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துகள் என்ன பாவங்கள் செஞ்சாலும் அவங்கள உருமாத்தி கேவலப்படுத்திராதேன்னு துவா செஞ்சிருக்காங்க. அப்ப அங்க உரு மாத்திருக்கான் அப்படிங்கிறது இந்த துவாவின் மூலமா உறுதி செய்யப்படுது. அப்ப ஏன் இந்த முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி வந்து இல்ல உள்ளங்கள் தான் குரங்குகளாக மாறியதுன்னு அல்லாஹ் சொல்ல வச்சான் அப்படின்னா, அல்லாஹ் நம்மளை உருமாற்ற முடியாத அளவிற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவின் மூலமாக ஒரு தடையை வாங்கியிருக்காங்க அப்படின்னு இருந்தாலும், நீங்கள் இப்படிப்பட்ட செயல்களை செய்தால் உங்களுடைய உள்ளங்களை நான் இப்படி மாற்றி விடுவேன் அப்படிங்கிறத நாம அறிஞ்சிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வரலாறுல இந்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்குது, சொல்லப்பட்டிருக்குங்கிறத நான் உணர்றேன்.
ஏன் அப்படின்னா அன்னைக்கு அவர்கள் இந்த தினத்துல இப்படி செய்யுங்கன்னு சொன்னதை மீறி செஞ்சனால, அதையும் தொடர்ச்சியாக செஞ்சனால அல்லாஹ் என்ன செஞ்சான்? குரங்குகளாக மாத்தினான். சரியா? இது அப்படியே நம்ம நிலைமைக்கு வருவோம், நம்மளுடைய வாழ்க்கை தரத்துக்கு வருவோம். இப்ப அதே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தான் குர்ஆன் ஷரீஃப்ல நம்மளுக்கு சொல்லித்தரான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜுமுஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் வதருல் பை. ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் உங்களுடைய வர்த்தகங்களை அப்படியே விட்டு விட்டு நீங்க என்ன செய்யுங்க, ஜும்மா தொழுகையை நோக்கி நீங்க போங்க, தொழுகையை நோக்கி போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா நாம என்ன செய்யறோம்? அல்லாஹ் வந்து விட்டு விட்டு அப்படின்னா முடிஞ்சு, அந்த வியாபாரமே நடக்கக்கூடாது. அந்த வியாபாரத்திலேயே எந்த விதமான செயல்பாடுகளும் இருக்கக்கூடாது. அப்படி அல்லாஹ் சொல்லும் போது இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் வந்து தன்னுடைய வியாபார ஸ்தலத்துல வந்து மாற்று மதத்தினர்களை சேர்க்கறதுக்கு காரணம் வந்து ஜும்மாவுல கடை அடைக்காம இருக்கிறதுக்கு. அது நம்ம ஊரு சைடுகள்ல அது இருந்தாலும் இல்லைன்னாலும் பல நாடுகள்ல பல ஊர்கள்ல இது இருக்குது. ஜும்மா தொழுகைக்கு கடை அடைக்காமல், அதாவது யாரு விரும்புகிறார்களோ அவர்களை தான் தொழுவ அனுப்புறது, எல்லாத்தையும் அனுப்புறது இல்லை. அதுல விருப்பம் இல்லாதவனா வேலை பார்க்க வச்சிடுறது. அப்படி எல்லாரும் தொழுக போயிட்டா ஒருக்கா வந்து நம்ம வியாபாரம் நடக்காம நின்று போயிரும் அப்படின்னு என்ன பண்றதுன்னா சரிக்கு சமமாக மாற்று மதத்தினர்களை, அதாவது மாற்று மதத்தினர்களை வேலைக்கு சேர்க்க கூடாதுன்னு இல்லை, சேர்க்கிற நோக்கமே இதுவாக இருக்கிறது. அப்ப அங்க வந்து அவங்க என்ன செஞ்சாங்களோ அதே வேலையை தான் அங்க நம்ம செய்யறோம். அதே மாதிரி வட்டி வாங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். நாம என்ன செய்யறோம்? வட்டிங்கிற பேர் சொல்றது இல்ல, இன்ஸ்டால்மெண்ட், இன்ட்ரெஸ்ட். இன்னைக்கு வட்டிக்கு ஜாமான் வாங்காத ஆள் இந்த உலகத்துல யாரு இருக்கான்னு கேட்கிற அளவுக்கு தான் இருக்கு.
அப்ப அவன் நேரடியா சனிக்கிழமை மீன் பிடிக்க போகல, வெள்ளிக்கிழமை போய் வலை விரிச்சிட்டு சனிக்கிழமை நைட்டு போய் அள்ளிக்கிட்டு வந்தான். அதே மாதிரி நம்ம நேரடியா வட்டின்னு சொல்றது இல்ல, நம்மைய நாமே ஏமாத்திக்கிறதுக்கு. ஒமா யஹ்தவுன இல்லா அன்ஃபுஸஹும் ஒமா யஷ்உரூன். அல்லாஹ் சொல்ற, நீங்க என்ன ஏமாத்தல, உங்களை நீங்களே ஏமாத்தி கொள்கிறீர்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப வட்டின்னு நேரடியா சொன்னா அது நம்மளுக்கு மன உறுத்தலா இருக்குங்கிறனால பேரை மாத்திக்கிறது, டைரக்டா செய்யாம அப்படி சுத்தி செய்யறது. அவன் எப்படி மீன் பிடிக்கிற வேலையை செஞ்சானோ அதே மாதிரி. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகள்ல இதே போன்றுதான் மாற்று மதத்தினர்களை வந்து அதிகமா வேலைக்கு எடுக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அவன் தான் நோம்புல லீவ் போட மாட்டான். முஸ்லீமா இருந்தா என்ன செய்யணும், அவனுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், லீவு கொடுக்கணும். அப்படிங்கிறனால மாற்று மதத்தினர்களை சேர்க்கிறது. இப்படி மனிதன் அல்லாஹ் இட்ட கட்டளைகளை அந்த மீனவர்கள் என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி செயல்களையே நாமளும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப அல்லாஹ்வுடைய அந்த கோபம் நம் மீது ஏற்பட்டாலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ இருக்கு அப்படிங்கிறனால அவங்க என்ன செய்ய முடியாது, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருக்க முஹப்பத்தின் காரணமாக அந்த உருமாற்றத்தை நிகழ்த்த முடியாது, நிகழ்த்த மாட்டார். அப்ப உன்னை வந்து உருமாற்றம் நான் செய்யாட்டாலும் உன்னுடைய உள்ளத்தை வந்து நான் குரங்கு மாதிரி ஆக்கி விட்டுருவேன். குரங்குன்னா என்ன? எதையாச்சும் ஒன்ன வாங்கிட்டு சரி இது போதும்னு இருக்குமா? இருக்காது. ஒரு இதை நீங்க அதுக்கு நீங்க கொடுத்து பழக்கிட்டேன்னு வச்சுக்கிறீங்களா, அடுத்த முறை அதை ஓரமா வச்சுக்கிட்டு உன்னோட வந்து நம்மள்ட்ட வந்து அதுவே பறிச்சுக்கிட்டு போகும். இதுதான் குரங்கு புத்தி. ஒரு நிலையில இருக்காது, போதுங்கிற எண்ணத்துல இருக்காது. ஒருத்தன் தனியா மாட்டிட்டானா முடிஞ்சு, அவனை சூறையாடிடும், கையில ஒண்ணும் இருக்காது. அப்ப பெருமை மிக்கவர்களே, நாம இந்த வரலாறில் இருந்து நாம பெற வேண்டிய படிப்பினை என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை இப்படி கேவலப்படுத்தி தண்டித்தான். சில சாபங்களும் அவங்களுக்கு இருக்கு. உலகம் அழியிற வரைக்கும் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. இன்னைக்கு நாம பாக்குறோம் பாலஸ்தீன்ல என்ன நடக்குதுன்னு. அப்ப அவளுடைய வாழ்க்கையே அல்லாஹ்விற்கு துரோகம் செய்யறது, அநியாயம் செய்யறது தான். அப்ப அப்படிப்பட்ட சாபத்துக்குள்ள நாம போகாம இருக்கணும் அப்படின்னா அல்லாஹ் நம்மளை அப்படி தண்டிக்காதனால நம்மளை அல்லாஹ் ஒண்ணும் செய்யல நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இது போன்ற நம்ம நேரடியாக விளங்கக்கூடிய தண்டனைகளை அல்லாஹ் நம்மளுக்கு தராட்டாலும் அவன் நாளைக்கு கேள்வி கணக்கு மூலமாகவோ அல்லது இந்த உலகத்தில் வேறு வித கஷ்டங்களை கொடுப்பதன் மூலமாகவோ நம்மளை தண்டிக்காமல் கண்டிக்காமல் விடமாட்டான் என்பதை நாம உணரணும். பெருமைமிக்கவர்களே, நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த யூதர்களை படைத்து தண்டித்த அல்லாஹ் தான் இன்னைக்கும் இருக்கிறான். பெருமானார் நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உள்ள முஹப்பத்தின் காரணமாக அவருடைய உம்மத்தாகிய நம்மை கொஞ்சம் விட்டு வைக்கிறான். ஆனா இதுதான் ரிசல்ட் இல்லை. எந்த இடத்துல பிடிக்கணுமோ அந்த இடத்துல நம்மளை பிடித்து அதற்குள்ள தண்டனையை தருவாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கை இது போன்ற சூழ்ச்சிகளை, இது போன்ற சுத்துமத்துகளை எல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், மாத்திக்கிட்டு அல்லாஹ்விற்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.